எல்லா வகையான புண், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர், அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுறது, சிறுகுடல் பெருங்குடலில் புண்ணு, வாயில புண்ணு, தொண்டையில் புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணும். என்ன இது ரொம்ப வயசாக இருக்கிற ஆள்மாரியே தேடுறாங்களே அப்படின்றவங்களுக்கு இளமையை தர்றதுக்கு, இளமையாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் தினமும் எடுத்து சாப்பிட்டு வரலாம். பால் வந்திருக்கா? என் கையில் பால் இருக்க பாருங்கள், வெள்ளையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், பால் பாருங்கள், தெரியுதா? தாய்ப்பால் மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பாலுக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா அம்மன் பச்சரிசி இருக்குது. நீங்கள் பார்க்குறது அம்மன் பச்சரிசி. இது எப்படியெல்லாம் இருக்குது, நான் எப்படி பச்சையாக சாப்பிட்றனோ அது மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். இதில் நஞ்சு இல்லை. ஒரு சில மூலிகைகள் நஞ்சு இருக்குது, அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிட்றாதீங்க. ஏன்னா நஞ்சு முறிவை பற்றி எனக்கு தெரியுன்றதுனால நான் மூலிகை அடையாளம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு பேர் தாங்க அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க, சித்திரப்பாலாடின்னு சொல்லுவாங்க, சித்திரப்பாலாவின்னு சொல்லுவாங்க. அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். என்ன இது ரொம்ப வயசாக இருக்கிற ஆள்மாரியே தேடுறாங்களே அப்படின்றவங்களுக்கு இளமையை தர்றதுக்கு, இளமையாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் தினமும் எடுத்து சாப்பிட்டு வரலாம். எல்லா வகையான புண், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர், அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுறது, சிறுகுடல் பெருங்குடலில் புண்ணு, வாயில புண்ணு, தொண்டையில் புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணும். அம்மன் பச்சரிசி, இந்த அம்மன் பச்சரிசிலையை அரைச்சி நீங்கள் மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ சிவியரான வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் பெண்களுக்கு இருந்தாலும் ஒரு 21 நாளில் சுத்தமாக சரியாயிடும். இப்போ இதை எப்படி சாப்பிடணும் தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இதை காலைல இப்படி கிள்ளிக்கோங்க. கிள்ளிங்கன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளையாக பால் வரும். இங்க பாருங்க, பால் வந்திருக்கா? என் கையில் பால் இருக்க பாருங்க, வெள்ளையாக இருக்குல்ல பாருங்க, பால் இருக்கா? இதுதான் அதோட மருத்துவ குணம். அதே மாதிரி இந்த அரிசி மாதிரி இருக்குதுல்ல, இந்த அரிசி மாதிரி இருக்கிறது தான் இன்னும் நிறைய மருத்துவ குணம் உள்ளது. இது சாப்பிட்டா அரிசி மாதிரி தான் இருக்கும், பச்சரிசி மாதிரி இருக்குங்க. நிறைய அரிசி சாப்பிட்ற பழக்கம் பெண்களுக்கு உண்டு. அதை வாயில போட்டு மெல்றதை விட எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடையாது, இதை வாயில போட்டு மெல்லுங்க பாருங்க, உங்களுக்கு எண்ணற்ற சக்திகள் கிடைக்கும். வலி வலி சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும், மூட்டு வலி முதுகு வலியெல்லாம் சரியாயிடும். ஏங்க நாங்கள் சாப்பிட்டு பாருங்க. ஏங்க அதாவது அம்மன் பச்சரிசிலே சாப்பிடுங்க. அம்மன் பச்சரிசி பச்சரிசி மாதிரி தான் இருக்கும் இந்த மூலிகை அப்படின்னா தெரியாது. இப்படி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், இப்படி சாப்பிட்டு காமிக்க தான் தெரியும் இல்லையா? இது உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான். இனிமேல் தான் உங்களுக்கு மெயின் பிக்சரை காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க, பால் எவ்வளோ இருக்கு பாருங்க. இதை உங்களுக்கு நல்லாவே காமிக்கிறேன் பாருங்க. என் கையில் இங்கே பாருங்க, பால் பாருங்க, தெரியுதா? தாய்ப்பால் மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பாலுக்கு. இந்த பாலை வேஸ்ட் பண்ணக்கூடாது. செம டேஸ்டாக இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா நோய்களும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது குணமாகும். எவ்வளோ நாளும் சொல்லிட்டேன். இது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டேன். இது வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இது நல்லா தூய்மையாக இருக்குது. நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரசாயனம் கலக்கப்படாத ஒரு விவசாய நிலம். இந்த இடத்துல இந்த கீரை நிறையா இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிப்பார் பாருங்க.
நான் ஆடு மாடு மாதிரி போய் சாப்பிடுவேன். அதுக்காக ஆடு மாடுன்னு நினச்சிக்காதீங்க. நினைச்சாலும் பரவாயில்லைங்க, நான் இயற்கையோட சேர்ந்து வாழ்றேன். அதுதான் சந்தோஷம் எனக்கு. இங்கே பாருங்க, ஒரு சிலர் நீங்கள் பேசுறது புரியுது, தம்பி கழுவிட்டா சாப்பிடு தம்பி அப்படின்றீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் பூச்சி இருக்குதா, வண்டு இருக்குதா, ஏதாவது வண்டு சாப்பிட்ருக்கா, இதில் வேற ஏதாவது இதில் நஞ்சு இருக்குதா, புழு இருக்குதா, பூச்சி இருக்குதான்னு பார்த்து அப்புறமா தான் சாப்பிட்றேன். ஒரு வேளை இருந்தால் கழுவி சாப்பிடுவேன். அப்படி கழுவுறதுக்கு இங்க வாய்ப்பே இல்லை. பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டு வரும்போது எண்ணற்ற நோய்கள் குணமாங்க. நான் எண்டோஸ்கோப் போட்டு பார்த்தேன், அல்சர் குணமாகவே இல்லை, பெப்டிக் அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமில ரிஃப்ளக்ஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. கெலனோஸ்கோப் போட்டு பார்த்தேன், ஆசன வாயில் இன்ஃபெக்ஷன் இருக்குன்றாங்க, இல்லை மலவாயில் இன்ஃபெக்ஷன் இருக்குன்றாங்க, இல்லை கட்டி இருக்குன்றாங்க, இல்லை இன்ஃபெக்ஷன் புண்ணாயிடுச்சுன்றாங்க, அங்கே கேடு இருக்குன்றாங்க, இல்லை இரைப்பையில கேடு இருக்குன்றாங்க, இல்லை சிறுகுடல் பெருங்குடல்ல பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான பிரச்சனை இருக்குன்றாங்க, தொட்டு இருக்குன்றாங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, இதோடு சேர்த்து ஒரு சில கூட்டு மருந்துகளை சித்த மருத்துவத்தில் கொடுத்தா அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் கண்டிப்பாக கிட்ட இருக்கிற சித்த மருத்துவ போய் நாடுங்க, பாருங்க, குணமாக்கிக்கோங்க. ஏன்னா இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட சாப்பிட ஏதோ இருக்குது. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்தில் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் நாளைதாஸ். நன்றி, வணக்கம்.